இருக்கிறேன்பா, இருக்கிறேன். Thank you. தெய்வமே சோறு. தெய்வமே சொல்லுங்க. அட போடா புறம்போக்கு. ஏன்டா அரைகுறை உங்க ஆத்தா வச்ச பேர் வச்சுட்டு வாடா டேய். ஏன்டா அதை விட்டுட்டு இந்த மாதிரிலாம் பேர் வச்சுட்டு வெக்கமா இல்லை உனக்குலாம்? ஆமாண்டா, இப்ப என்னடாப்பா அதுக்கு? நீ ஒரு கேட்டு கமநாட்டி, உனக்கு பேர் வைக்கவும் துப்பு இல்லை, போட்டோ வைக்கவும் துப்பு இல்லை. நாயே போயிட்டடா, டைம் அவுட் ஆயிட்டடா. போடா டேய் போடா, வேற வேலை இருந்தா பாடுறா. விடுங்க சகோதரி. தாடி மாமாவை காணுமா? ஏ மாம்சே, உன்னதான் ஒருத்தன் தேடுறாரு பாரு, தண்டசோறு அவர் பேரு. ஆ
ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
போடா புறம்போக்குங்களா, போடா டேய், கவலையே பண்ண மாட்டேன், போடா புறம்போக்கு. உங்க அம்மாட்ட போய் கேளுடா அத. உங்க அம்மா தாண்டா அது கரெக்டான ஆளு. போடா டேய், உன்னெல்லாம் பெத்து விட்டதுக்காக அவன் வாங்கி கட்டிக்கிறாடா டேய். காரி முடிஞ்சவங்களா, என்ன சொல்றதோ தெரியல உங்களெல்லாம். நீங்களாம் என்ன ஜென்மம்டா அப்பா. இல்ல நீங்க பாருங்க, என் வாயை வாடகைக்கு வாங்கி நான் துளி கூட அதை பத்தி பேச நான் நினைக்கல. பைத்தியக்காரனுங்க. ஆமா ஒரே ஜோஷ் வாங்க ஜோஷ் தம்பி, சாப்பிட்டீங்களா? அடுத்து ஒரு நாய் வந்துட்டான், இந்த பக்கத்துல ஒரு நாய் வரான். ஏன்டா போடாடே போடா. ஆமாண்டா, ஆமா ரமேஷ் போடா, உங்க ஆத்தா அதுதான்டா, போடாடே. ஆமாண்டா, உங்க அம்மா தான் அது, கரெக்டா சொல்ற. உனக்கு தானே தெரியும் உங்க அம்மா பத்தி, எனக்கு எப்படி தெரியும்? சொல்லுங்க செல்வம். அட விடுமா, மயானத்தில் கூட படுக்க முடியாதவங்க இப்படித்தான் வந்து போவாங்க. அப்படி சொல்லுங்க சோறு, கரெக்டா சொன்னீங்க. பட்டு வந்து மாம்ஸ் கூட விளையாடிட்டு இருக்காரு. மாம்ஸ் மேஜிக் வந்து அவருக்கு பேக் பெயின் ஆச்சுல, அதனால ரொம்ப நேரம் உட்கார மாட்டாரு அவரு. ஸோ அதனால கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் லைவ் போடுவாரு. அதனால இப்போ பட்டு கூட விளையாடிக்கிட்டு இருக்காரு. தண்டசோ கரெக்டா சொன்னீங்க. ஹாய் சிஸ்டர், வாங்க கோபி முத்து பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ம் ஐயோ. ஹாய் அக்கா, ஹாய்.
Thank you so much தண்டசோறு. Thank you. எப்படியெல்லாம் பேர் வச்சுட்டு வரீங்க போங்க. இரவு வணக்கம் பர்வீன், எப்படி இருக்கீங்கப்பா? ஒரு நேரம் கேட்டா நான் கேர்ளுன்றீங்க, ஒரு நேரம் கேட்டா நான் பாய்க்கான்றீங்க, எதுன்னே தெரிய மாட்டேங்குதுப்பா. முருகன் ஹாய். பாட்டாப்பா கேட்டுச்சா? கேட்டுச்சா? பாய் பாய், அப்புறம் பார்க்கலாம். பாய். பாட்டு கேட்டுச்சா? ஆ, அது மௌன ராகம், கேட்காது. வளர்மதி சிஸ்டர் ஹாய். சொல்லுங்க பர்வீன். சொல்லுங்க பிரதர், சரியானா நல்லா தான் இருக்கும். சொல்லுங்க. ஆமா, மௌன ராகம், அதனால உங்களுக்கு கேட்கல. அப்படின்னா வேற பாடல் பாடுவோம். அது வந்து ஒரு பாட்டு தான் பாடுவேன். அந்த பாட்டு மௌனராகம் பாட்டு.